வணக்கம். விக்ரமாதித்தனுடைய கதைகளை நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். அதில் வேதாளம், விக்ரமாதித்தன் ரெண்டு பேருக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த உரையாடலும் கேள்வி பதிலும் ரொம்ப அதிகமான வரவேற்பை பெறுது. அதில் ஒவ்வொரு கேள்வியும் கேட்குறப்பையும் பதில் சொல்கிறப்பையும் சில கேள்வி பதில்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதெல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்தி வருமா அப்படிலாம் கூட நமக்கு தோ தோணுது. ஆனால் இது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வினாவிடையாக வச்சுக்கிட்டு அப்படி தான் பார்க்கணும். இப்போ வேதாளம் திரும்ப முருங்கை மரம் ஏறிடுச்சு. விக்ரமாதித்தன் விடாமுயற்சியாக அந்த வேதாளத்தை வெட்டி தோளில் போட்டுட்டு வர்றான். அப்போ வேதாளம் திரும்ப வெட்ட கேள்வி ஆரம்பிச்சது. சோர்வே இல்லாத விக்ரமாதித்தனே, என் கேள்விக்கு பதில் சொல். சரி கேள், விக்ரமாதித்தன் சொன்னான். சோமவேதிகை என்றொரு ஊர் இருந்தது. அதை ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் என்ன செய்தான், அங்கே ஒரு காளி கோயில் ஒன்றை உருவாக்கி அதன் மூலமாக அந்த மக்களுக்கு வேண்டியவற்றை செய்து வந்தான். அந்த காளி சக்தி மிகுந்தவள், வேண்டியவற்றை தருவாள். அந்த ஊரில் ஒரு ஏழை குடும்பம். அந்த குடும்பத்தில் பிறந்த பெண்ணொருத்தி, அவளுடைய பெயர் மதனசுந்தரி. அவள் வளர்ந்து திருமண வயதுக்கு தகுதியானவளாகிறாள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் அந்த ஊரில் திருவிழா நடக்கிறது. அந்த காளியம்மனுக்கு பல்வேறு இடங்களிலிருந்து அந்த திருவிழாவை காண வருகிறார்கள். அதில் பிரம்மத்தலம் என்கின்ற ஊரிலிருந்து வதினன் என்கின்ற ஒரு இளைஞன் ஒருவன் வந்தான். வந்தவன் திருவிழா காட்சிகளெல்லாம் பார்த்தான். அங்கே மதனசுந்தியை பார்த்து மயங்கினான். அது இயல்பு தான், திருவிழாக்களில் இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவது. மாரியம்மன் திருநாளில் மங்கை உன்னை பார்த்த பின்பு வேறு பெண்ணை பார்க்கவில்லை அப்படின்னு நம்ம பாடலை பார்க்குறோம். அப்போ திருவிழாவில் மதன சுந்தரியை பார்த்த அந்த இளைஞன் அவள் மீது காதல் கொண்டதால் நேரடியாக காளி கோயிலுக்கு சென்றான். சக்தியுள்ள காளியே, எனக்கு அவள் கிடைக்கும்படி செய்வாயாக. அப்படி செய்தால் நான் என் தலையை உனக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று வேண்டிக் கொண்டான். பிறகு ஊருக்கு சென்று விட்டான். பெற்றோர்கள் அவனுடைய நிலையை பார்த்து, அவன் வருந்திருப்பதை பார்த்து, என்ன என்று கேட்டு அவன் மதன சுந்தரியை பற்றி சொன்னவுடன், நாங்கள் சென்று பெண் கேட்டு வருகிறோம் என்று சொல்ல, அதன்படி பெண் கேட்டு வந்தார்கள். திருமணம் நடந்தது. சில நாட்கள் கழித்து அவர்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு போனார்கள். ஒரு நாள் அந்த பெண்ணினுடைய தகப்பனார் தன்னுடைய மகனை பார்த்து, நம்முடைய மகளை பார்த்து வெகுகாலமாகிவிட்டது, எனவே நீ சென்று அவர்களை விருந்து அழைத்து வா என்று சொல்ல, அவனும் தன்னுடைய தங்கை ஊருக்கு சென்று தங்கையையும் தங்கை கணவனையும் அழைத்து வந்தான். வந்தவர்கள் ஊருக்கு வெளியிலே ஓய்வாக அமர்ந்தார்கள். அந்த காளி கோயிலை பார்த்தவுடன் அந்த இளைஞனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஆகா, இங்கே தானே நாம் வேண்டுதல் வைத்திருந்தோம், இந்த பெண் கிடைத்தால் நம்முடைய தலையை தருவதாக சொன்னோமே என்று சொல்லிவிட்டு தன் மனைவியை பார்த்து, உன் சகோதரனிடம் சற்று நேரம் இரு, இதோ வருகிறேன் என்று சொல்லி கோயிலுக்குள் சென்றான். காளி தேவி, என்னை மன்னித்துவிடு என்று சொல்லிவிட்டு, இதோ என்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள் என்று தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய தலையை தானே வெட்டி வீழ்த்தி கொண்டான். போன மைத்துனன் வரவில்லையே என்று பதறின சகோதரன் திரும்ப வந்து பார்த்தான். வந்து பார்த்தால் அங்கே அவன் தலைவேறு உடல் வேறாக கிடைப்பதை பார்த்து, ஐயோ, என்னுடைய தங்கையினுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி அவனும் சடார் என்று அந்த வாளை எடுத்து தன்னுடைய தலையை வெட்டி கொண்டான். கணவனையும் காணவில்லை, சகோதரனையும் காணவில்லை. மதன சுந்தரி அங்கு வந்தாள். வந்தவள் அலறிவிட்டாள். என்ன செய்யலாம்? காளியை பார்த்து, காளி, இப்படி செய்யலாமா? சரி, நானும் இறந்து போகிறேன். காளி தடுத்தாள். இல்லை இல்லை, உனக்கு வேண்டிய வரம் தருகிறேன், கேள். இரண்டு பேரையும் பிழைக்க வைக்க வேண்டும். அப்படியே பிழைக்க வைக்கலாம். நீ அவரவர்களுடைய தலையை அவருடைய உடம்பை ஒட்டி வை. இப்போதுதான் தவறு நேர்ந்தது. என்ன என்றால், அண்ணனுடைய தலையை தன்னுடைய கணவன் உடம்பிலும் கணவனுடைய தலையை அண்ணன் உடம்பிலும் பொருத்திவிட்டால் அவர்களும் எழுந்து விட்டார்கள். தலை ஒருவருடையது, உடல் ஒருவருடையது. இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவன் அண்ணன், ஒருவன் கணவன். வேதாளம் கேட்டது, இந்த இரு இரண்டு பேரில் யார் இவளுக்கு உண்மையான கணவன்? தலை உடையவனா, உடல் உடையவனா? உடலை வைத்து கணவன் என்று சொல்வதா, தலையை வைத்து கணவன் என்று சொல்வதா? உடலை வைத்து சகோதரன் என்று சொல்வதா, தலையை வைத்து சொல்வதா?
கேள்விக்கு விடை தெரியாவிட்டாலோ, நீ மௌனமாக இருந்தாலோ, தவறாக சொன்னாலோ உன் தலை வெடித்து போகும், வேதாளம் சொன்னது. உடனே விக்ரமாதித்தன் ஆழமாக சிந்தித்து பார்த்து சொன்னான், என்சான் உடம்பிற்கு தலையே பிரதானம். அது மட்டுமில்லை, முகத்தை வைத்துத்தான் நாம் ஒருவரை அடையாளம் காண்போம். இன்னும் சொல்வதாக இருந்தால் சிந்தனை, மூளை எல்லாம் நம்முடைய தலையில் இருக்கின்றன. எனவே தலை யாருடையதோ அவரே இவருடைய கணவன் என்று சொன்னவுடன் அந்த சரியான பதிலை கேட்டு அந்த வேதாளம் சட்டென்று மீண்டும் முருங்கை மரத்தை நோக்கி சென்றது. இந்த கேள்விக்கான விடை, இதை பற்றிய செய்திகள் இதில் நம்முடைய நேயர்களுக்கு மற்றவர்களுக்கு இதென்ன, இதெல்லாம் ஒரு கதையா என்று யோசிக்கலாம். விடுகதை போடுகிற போது இப்படித்தான் போடுவார்கள். இப்போது வருகிற நவீன திரைப்படங்களில் கூட, அறிவியல் திரைப்படங்களில் கூட இன்னும் மனிதன் எதை வைத்து தீர்மானிக்கப்படுகிறான் என்ற யோசனை நடந்து கொண்டே இருக்கிறது. ஃபேஸாப் என்கின்ற ஒரு படம் வந்தது, அதில் முகத்தையே மாற்றி காட்டுவார்கள். அதனால் அதெல்லாம் இன்றைக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து வேதாளம் விக்கிரமன் கதைகளை காண்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.